வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். இன்றைய பதிவாக ஜோதிடமும் ஆன்மீகமும். ஜோதிடத்தில் காலை பார்த்து பலன் சொல்ல வேண்டும். ஆன்மீகமும் ஜோதிடமும் உயிரும் உடலும் போன்றது. இன்றைய பதிவு அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாத சூட்சமங்கள். அக்னி நட்சத்திரம் எரிப்பு தத்துவம் உடையது. சூரியன் சித்திரை மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் சஞ்சரிக்கும் போது இது ஏற்படும். அஸ்வினி முதலான 27 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரமும் அக்னி நட்சத்திரம் என பெயர் பெற்றிருக்கவில்லை. என்றாலும் சித்திரை மாதம் பரணி மூன்றாவது பாதத்தில் சூரியன் பிரவேசிக்கும் காலம் அக்னி நட்சத்திரம் எனப்படுகிறது. இந்த காலத்தில் சூரியனின் வெப்பம் அதிகரிக்கும் நேரம். அப்பொழுது சூரியனுக்கு நட்சத்திரத்தின் அந்தஸ்தை கொடுக்கப்படுகிறது. சூரியன் என்பது விண்மீன் தான். மற்ற காலங்களில் நாம் அதனை சூரியன் என்கின்றோம். அக்னி நட்சத்திரம் ஆண்டுதோறும் 21 நாட்கள் வரும். அக்னி நட்சத்திர நாளில் சந்திரன் மட்டுமல்லாது பூமி கூட சூரியனுக்கு சற்று அருகே இருக்கும். 4 மே மாதம் 4/5/2024 முதல் 28 29/5/2024 வரை முடிவடைகிறது. மொத்தம் 21 நாட்கள் நடைபெறும். அக்னி நட்சத்திரம் என்பது நன்னாளில் சந்திரன் மட்டுமல்லாது பூமி கூட சூரியனுக்கு சற்று அருகே இருக்கும். அக்னி நட்சத்திரம் என்பது சூரியனுடைய சஞ்சாரம் தொடர்பாக அமையும் காலப்பகுதியாகும். பெரும்பாலும் சித்திரை மாதம் இறுதியில் 10 நாட்களும் வைகாசி மாதம் 11 நாட்களும் இணைந்த பகுதியாகும். இந்த முதல் 7 நாட்கள் சுமாராகவும், இடையில் 7 நாட்கள் மிக அதிகமாகவும், கடைசி 7 நாட்கள் சுமாராகவும் வெப்பத்தை தரும். அக்னி நட்சத்திரத்தின் வரலாறு. முன்னொரு காலத்தில் 12 வருடங்களாக இடைவிடாமல் நெய்யூற்றி சுவேதிகா யாகம் செய்தார்கள். தொடர்ந்து நெய்யுண்டதால் அக்னி தேவனுக்கு மந்த நோய் ஏற்பட்டது. அவன் உடம்பில் சேர்ந்த கொழுப்புகளை குறைக்க ஒரு காட்டை அழித்து அந்த நெருப்பை தின்றதால் தான் தீரும். எனவே அக்னி பகவான் காண்டாவனத்தை தேர்ந்தெடுத்தார். அவ்வனத்தில் உள்ள அரக்கர்களும் கொடிய விலங்குகளும் தாவரங்களும் சாந்தமான விலங்குகளும் தங்களை அக்னி தேவனின் அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என வருணதேவனிடம் முறையிட்டன. 21 நாட்கள் அக்னி உங்களை ஒன்றும் செய்யாமல் நான் காக்கிறேன் என வருண பகவான் கூறினார். இதை அறிந்த அக்னி தேவன் கிருஷ்ணரிடம் ஓடி, நான் காண்டாவனத்தை அழிக்க முடியாமல் வருணன் கனமழை பெய்விக்கின்றான், என்னை காப்பாற்றுங்கள் என முறையிட்டார். கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனனின் அம்புகளை சரமாரியாக எய்து வானை மறைத்து சரக்கூடு கட்டினார். அப்பொழுது அக்னி தேவன் தன் 7 நாக்குகளால் வானத்தை எரிக்க முற்பட்டான். அப்பொழுது கிருஷ்ணர் 21 நாட்கள் உனக்கு அவகாசம், அதற்குள் உன் பசியை தீர்த்து கொள் என்றார். அதன்படி அக்னி தேவன் காண்டவாவனத்தை அழித்து விழுங்கி தன் பசி தணிந்த அந்த 21 நாட்கள் தான் அக்னி நட்சத்திர தினம் என சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது.
அக்னி நட்சத்திரத்தில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என நம் தமிழர்களை பொறுத்தவரை பழங்காலத்தில் மாதங்களை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதை சங்க இலக்கியங்களும் ஜோதிட சான்றுகள் மூலம் நாம் அறியலாம். தமிழ் மாதங்கள் மொத்தம் 12. பண்டைய தமிழர்கள் இரண்டு வகையான மாதங்களை குறித்து வந்தார்கள். பூமிக்கு சார்பாக சூரிய இயக்கத்தை வைத்தும் பூமிக்கு சார்பாக சந்திரன் இயக்கத்தை வைத்தும் மாதங்களை கணக்கிட்டார்கள். அவை சூரிய மாதம் என்றும் சந்திர மாதம் என்றும் வழங்கப்படுகிறது. தமிழ் மாதங்களில் முதலாண்மை மாதம் என சிறப்பை பெற்றவள் தான் சித்திரை தாய். அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். சூரியனின் ஒளிதான் தன் அனைவரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதன்படி சூரியனின் அதி உச்ச காலமான அக்னி நட்சத்திரத்தில் சில சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். அர்ஜுனன் காண்டவனம் என இந்திரனின் வனத்தை எரித்த காலம் அக்னி நட்சத்திர காலம் என்றும் சொல்லப்படுகிறது. அக்னி நட்சத்திர காலத்தில் சிவாலயங்களில் இறைவனுக்கு தாராபிஷேகம் செய்வார்கள். அதன்படி இந்த அக்னி நட்சத்திரத்தில் கத்திரி வெயிலின் போது வீடு கட்ட ஆரம்பிப்பதும் மற்றும் அதற்கான கிணறு வெட்டுதல், பூமி பூஜை செய்வது, விவசாயம் விதைப்பது, வேலைகள், மரம் வெட்டுதல், குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டையடித்தல் போன்றவைகளை தவிர்ப்பது நல்லது. அந்த நேரத்தில் கட்டிய வீட்டில் குடிபுகுதல், வாடகை வீடு மாறுதல், நிச்சயதார்த்தம், பெண் பார்த்தல், திருமணம், சீமந்தம், உபநயனம் போன்ற சுபகாரியங்கள் செய்ய தடையில்லை. ஜோதிட ரீதியாக சில விஷயங்களுக்கு தோஷ காலம் எனப்படுவதால் பன்மையான சிவாலயங்களில் சர்வேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்விப்பது சகல தோஷத்தையும் நீக்கும். இவ்வாறு நாம் அக்னி நட்சத்திர காலங்களில் சற்று அறிவியல் ரீதியாக உடலின் தாக்கமும் வெயிலின் கதிர்வீச்சுக்கள் பூமியில் உள்ள அணுக்களை கொல்வதாலும் அந்த அணுக்களால் நல்ல உடம்பில் உள்ள எனர்ஜி இறங்கி செவ்வாய் வீட்டில் சூரியன் வரும் பொழுது செவ்வாய் இரத்தக்காரகன், சூரியன் அணுக்காரகன், சிவப்பணுக்களும் வெள்ளை அணுக்களும் நமது உடலில் குறைய ஆரம்பிக்கும். அப்பொழுது ஒரு வகையான நோய்களும் உண்டாகும். ஆகையால் தான் அந்த காலகட்டங்களில் அவர்கள் அந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் வெளியில் செல்ல வேண்டாம், சுபகாரியங்களுக்கும் தடை செய்ய வேண்டும் என கூறினார்கள். இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை நிறுவனர் ஜோதிடத்தாய் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஜோதிட புகழ், ஜோதிட சிம்மம், ஜோதிட கலையரசி டாக்டர் பி ராஜாத்தி அவர்கள் MA astro PhD பேசுகின்றேன். தொடர்புக்கு செல் நம்பர் 9790640171. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, நற்பவி உண்டாகட்டும். தமிழ்நாடு அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் ஜோதிடத்தாய் ராஜமாதா ஜோதிட கலையரசி KS Krishnaveni அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு குழுவில் பயணிக்கும் சக தோழிகளுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு.